அனைவருக்கும் வணக்கம். பொது சிவில் சட்டம் என்பது பாஜகவின் தேர்தல் வாக்குறுதிகளில் மிக முக்கியமானது. காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்வது, ராமர் கோவில் கட்டுவது போன்ற பல்வேறு வாக்குறுதிகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கும் மத்திய மோடி அரசு அடுத்து பொது சிவில் சட்டத்தினை நிறைவேற்றுவதற்கான வேலைகளிலும் இறங்கியுள்ளது அனைவரும் அறிந்ததே. அதே நேரம் இந்த சட்டத்தினை நிறைவேற்றக்கூடாது என காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு எதிரி கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்து வருவதையும் நாம் அறிவோம். இந்த நிலையில்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேர்தல் வாக்குறுதிகளை வெளியிட்ட திமுக தலைவர் மு க ஸ்டாலின் மத்தியில் புள்ளி வச்ச இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்ததும் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படும் என படித்தது பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து மேடையில் இருந்த உதயநிதி எழுந்து வந்து திருத்தம் சொல்ல அதன்பின் பொது சிவில் சட்டம் நிறைவேற்றப்படாது என்றார் மு க ஸ்டாலின்.
பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும். மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் வேலை நாட்கள் நூறிலிருந்து நூற்றி ஐம்பதாகவும் மன்னிக்கணும், மன்னிக்கணும். பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படாது.
மனதில் இருப்பதுதான் வார்த்தைகளாக வெளிவரும் என்று சொல்வார்கள். சில நேரங்களில் துண்டுச்சீட்டின் மூலமும் வெளிவரும் என்பது இதன் மூலம் நிரூபணம் ஆகியுள்ளது. அதெல்லாம் சரி, பொது சிவில் சட்டம் கொண்டு வரப்படும்னு துண்டுச்சீட்டை வாசிக்கிறதுக்கே இப்படி நாக்கு தள்ளுதே, கொண்டு வந்தா என்ன ஆகுமோ? இருந்தாலும் பொது சிவில் சட்டத்தை மனதார ஆதரிக்கும் மு க ஸ்டாலினுக்கு நமது கோடான கோடி நன்றிகள். நன்றி.